பக்கம்
என்னடா அறிவற்றவர்களே,
ஐயா இருங்க, இப்ப நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க?
இரு,
யாரும் மனுஷன் தொலைத்து விடாதீங்க.
அவனை அடிக்கிறது உங்களுக்கு நோதானா?
ஐயோ
ஐயோ ஐயோ, காலையில ஐநூறு ரூபாய் நோட்டே வாங்குறமே.
நாங்க தான் நாங்க தான் துட்டு வாங்குறோம், இவர் வாங்கி தூக்கி போட்டு போடுறாரு. அறா உங்க அம்மா தாலி. ஐயா ஓ
அந்த பெண்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா,
அவர்கள் விரைந்து விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள்.
விடாத,
நேர் வழியே சென்றார், குறுக்கு வழியே சென்றார்.
பிடிக்க முடியாது, சுருக்கமாக நறுக்க வேண்டும்.
புறப்படுங்கள்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி பண்ணி அப்பனை தந்தா, தாலி கட்டி கடனை தீர்க்க தயார் என்ன பத்தி புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலி பத்து கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி. நம்ம சுமந்த பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்ம சுமந்த பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்க மரம் வைக்காது என்று நம்ம சுமக்குது.
நாளை வாங்க மரபுக்கென்று நம்மை அது சுமக்குது. ஆட்டுக்கு பக்கம் ஆட்டுக்கு பக்கம் ஆட்டு திறக்கிற ஊட்டுக்கு பக்கம்.
தங்கச்சி, மணிபுரி நாட்டை விட்டு விட்டு வீர மகேந்திர நாடு வந்து விட்டோம்.
என்னடி வந்து விட்டோம்.
அந்த ஜமீன் கோட்டை எங்க இருக்கு தெரியலடி.
ஏண்டி நம்ம இருவருமே ஜமீன் கோட்டையை தேடி இவ்வளவு தூரமாக நாம வந்து விட்டோம்.
என்ன? ஆமா,
இன்னும் கொஞ்ச தூரம் போய் தேடி பார்ப்போம்.
ஓடி ஓடி.
புறப்பட்டு போகலாம்.
அப்ப நாங்க என்ன போட்டியா?
யாரா யார் போட்டா?
அவ சொல்றாங்க, வருத்தப்பட கொஞ்ச நேரம் இரு, அவங்க யாரு என்ன சமாச்சாரம் மொத்தம் நான் கேட்டு வந்துடும்.
டேய் எத்த டக்கு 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 டக்குன்னு சொல்றா.
டக்கு டக்குன்னு கேட்டுறேன் உங்களுக்கு நான் கேட்கறேன் இருங்க.
டேய் ஆ
ஆய் பொங்கலே,
ஏய், என்ன பொங்கல் இட்லின்ற?
ஏ பெண்களே, ஆமா என்ன உன் பயிர்?
என் பெயரா ஐயாறு ஐம்பது
ஆ ஏய் உன் பேர் நாடியா?
என் பேரடா
ஆ நான் கூட ஆறு நேரம் விட்டு சரியா வரல.
குண்டுடா.
ஏய் வேற பால்ட்டு தான்.
உன் வேற சரியில்லடா.
ஏய் உங்க பேர் என்ன சொல்றீங்க?
என்னடா?
டேய், பேரா சொல்ல முடியாது, ஊரா சொல்ல முடியாது, பட பரோட்டா தலையா.
என்ன வார்த்தை சொன்னா பாத்தியா எஜமா?
என்னடா
என் பேரையும் சொல்ல ஊரையும் சொல்ல போட்டா பொரோட்டா தாலி அப்படின்றாங்க. அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
டேய் அப்படி அப்படியா சொன்னாலுங்க பத்தாளி அவளுங்களா?
ஆமாங்க. இரு இரு இரு,
ஐயோ
ஆவேசமா இரு.
இரு அப்புறம் நீ இரு, நீ இருக்கிற கணத்துக்கு போய் சாயந்தரம் உனக்கு தூக்கு நாலு ஆவேசமா இரு.
ஏய்
அதுக்குன்னு ஒரு ஆளுங்கிறான்ல, இந்த என் மங்காளிங்கிறான் வா ஆளு என் மங்காளிங்க.
யாரா யாரா யாரு
என்ன நீ அவ்வளோ சாதாரண போறியா நீ?
இவனா இவனா?
வினவா அவன் ஜமாசாரன் என் ஒரு ஆளுக்கு தான் தெரியும்.
ஏய்
எப்பேற்பட்ட ஆளையும் படி வச்சிருவான் அவன்.
அப்படியா சொல்ற?
ஆமா
டேய் அப்படியா?
டேய்
ஐயா, ஆளை பார்த்து இடம் போடாதீங்க.
ஏய் வேற வா உன் பூவு
என்னுடைய பூ
டேய், இப்ப நீ நேரா போற,
புஜ புஜத்தை பார்த்து இடம் போடுங்க.
பூஜபல பராக்கிரமம்
நேரா போய் என்ன பண்ற, அவங்க ஆதார் கார்டு சுமாத் கார்டு மொத்தம் வாங்கி வந்துடுற.
சும்மா
ரேஷன் கார்டு வாங்கி அரிசி வாங்கி சாப்பிடலாமே.
ஆ போ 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 பட்டு பட்டுன்னு கார்டு போ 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 தைரியம் போ.
ஏய் பொங்கலே,
நான் பொங்கலாம்
ஏ பெண்களே, உங்க பெயர் என்னம்மா?
என்னடா? ஐயாயிரம் ஐம்பது ஐம்பது.
ஐயாரு கேட்டுக்கிற ஒம்புது.
கேட்டுக்குதா? ஏய் அடங்க நெடுக்கவியும்.
ஏங்க எங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா பதில் சொல்ல, நீங்களே போய் காட்டுங்க.
இவன் இவன் என்ன பாவனை வித்தியாசமாகுதா?
நீ நேரா போய் திரு கணேசன் கொடுப்போம்.
டேய் நீங்க ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு ஒத்து வராத பசங்க நீங்க.
ஓ ஆ
ஓ
ஐயோ டீக்கிற கணத்துக்கு யாருங்க?
யார ஏன் என்ன கால் மேல போடுற? என்ன யா என்னடா?
ஏங்க விடுங்க, அவங்க பேசிக்கின்னு ஏன் போறீங்க?
டேய் உங்க ரெண்டு பேருக்குமே இந்த இடத்துல வேலை கிடையாது, போலாம்.
ஏன் வேலை இல்ல?
அதானே சொல்லி பார்க்கலாம்.
ஏன் வேலை இல்ல?
என்னடா என்னையா கேள்வி கேட்பீங்க?
ஏன் வேலை இல்ல? அப்ப நீ ஏன் ஏமா கேள்வி கேள்வி
சம்பளம் யாருக்கிட்ட வாங்குறீங்க?
சம்பளம் நீ கொடுக்குறீங்க, எங்க ஒன்னால வாடான்றது எங்க ஒன்னால போடான்றது, இந்த பொம்மையாட்டி மட்டும் போட்டாதான் போடா போடான்றது.
ஆ
ஏன்
இந்த வேலைக்கு நீங்க ஒத்து வர மாட்டீங்களா? இதுக்கு ஒதுவாத பசங்க நீங்க.
இப்போ ஒரு ஹோட்டல் கடைக்கு போறோம், நீ ஒரு டீ குடிக்கிற, நான் ஒரு டீ குடிக்கிறேன், நீ ஒரு நாலு இட்லி சாப்பிட்ற, நான் ஒரு நாலு இட்லி சாப்பிட்றேன்.
ஆமா
அது போல நீ ஒன்று பாரு, நான் ஒன்று பாக்குறேன்.
கால அடிச்சா காதுல போக வரும்.
ஆனா நாகாச்சா வாயிலேயே போக வரணும்.
வருந்த வாயில எப்படி வரும் எங்களுக்கு தெரியாதா? ஆ டேய் ஒரு வாரம் லீவு போங்கடா,
ஓ
ஒரு வாரமா ஒரு
நாங்கள் நாங்கள் லீவு கேட்கலையா?
நான் குடுக்குறேன். போடானாக்கா கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. அடங் ஆ
நான் கூட போனோம்.
இல்லை, நீ இங்க இருந்து காலைல பொங்கல் போடுவாங்க சாப்பிட்டு வா.
ஆமா வாங்கடா.
போடா டேய் கம்மி அடி போடா. காலையில அண்ணன் போடுவாங்க.
ஏய் பெண்களே,
ஐயா
யாரு
நாங்க தான் ஏஜமா, வேற யாரும் இல்லை.
போ
நாங்க தான் உங்களை தான் போக சொன்னேன். போட போடா.
அரு அரு பொம்பளைக்கு முன்னால அடிக்காத மாடு கோல் கேட்கறா
பாடு பாடு.
கோலு.
டேய் போடா. அவன் யாரா? நம்ம பையன்டா அவன். டேய் நம்ம பையன்டா அவன்.
யாரு? ஆடா யார் நம்ம
அடப்பா அவன் ஐயா ஐயா
ஏய் என்னடா அவனே இல்லடா என்னடா
போடா போடா, எங்க வேணா ஏய்
எஜமா எஜமா, இப்ப நான் ஏன் வந்தேன்னா, ஒரு வாரம் லீவு கொடுத்தீங்களே, ஒரு வாரம் ஏழு நாளா ஒரு வாரமா
ஆமா
அப்படி கேட்டா வர்ற கேள்வி.
அதானே உன் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன், கவனமா கேட்டுக்கோ.
சந்தேகம் வாங்குதுங்க. ஆ சரிங்க.
ஒரு வாரம் என்றால் ஏழு நாட்கள், ஏழு நாட்கள் கொண்டது ஒரு வாரம். ஒரு வாரம் என்றால் ஏழு நாட்கள், ஏழு நாட்கள் கொண்டது ஒரு வாரம். ஒரு வாரம் என்றால் ஏழு நாட்கள், ஏழு நாட்கள் கொண்டது ஒரு வாரம். ஒரு வாரம் என்றால் ஏழு நாட்கள்.
என் மண்டியே கெட்டு போச்சுடா பாவி.
பாதிதான் மெட்டில, இப்ப முழுசா மெட்டில மாட்டிக்கிறேன்.
யாரு யாரு?
அந்த
போடா போடா. ஏய் என்ன என்னடா
இப்போ லீவு கொடுத்தீங்களே, எனக்கு சாப்பாடு யார் போடுறது?
சோறு உன் பொண்டாட்டி தான் போடுவான்.
என் முன்னாடி சோறு போட மாட்டான்.
ஏன்
ஏன்டா லீவு போட்டு அந்த பாடுன்றான்.
டேய் அது என்னடாப்பா
பொண்டாட்டி கையில சோறு வாங்கி துணாத?
எப்படியா பையனு கேளுங்க. ஆ கேளுங்க.
நான் கேட்டேனா?
இல்ல
நான் கேட்டனா? போடா
இல்ல அவனு தானே கேக்குறீங்க.
டேய் போடா, டோக்கன் கொடுக்குற கேண்டீன்ல வந்து சாப்பிட்டு போ.
ஓ ஆ
ஆ
ஏய் என்னடியா அடிங்க, என்ன நிதானமா ஐயா நொய்யா நீங்க யாரு நீங்க?
ஐயா ஐயா, நாங்க யார் தெரியுமா? எங்க நாடு மணிபுரி நாடு. என் தாய் தந்தை இறந்து விட்டார்கள். வீர மகேந்திர நாடு வந்திருக்கிறோம் எங்க மாமனை தேடி.
ஆஹா, உங்க அப்பா உங்க அம்மா யாருமே இல்லையா?
இல்லைங்க.
யாருமே கிடையாதுங்க.
உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்ல, பாத்துக்கிறதுக்கு ஆள்
ஆ அதானே
அப்படி
இல்ல.
பார்த்தேன்.
விளக்கமா சொல்லுங்க ஐயா.
ஏய் யாரை தேடி வந்தீங்க?
ஐயா, இந்த வீர மகேந்திரபுரம் தேடி எதுக்காக வந்துருக்கு தெரியுமா? ஜமீனில என்னுடைய மூன்று மாமன் இருக்கிறாங்க. அவங்கள தேடி தாங்க நாங்க இருவருமே வந்திருக்கிறோம்.
வாக்காளி, இந்த ஜமீன் கோட்டையில் இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் மாமா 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 தாண்டி தாய் மாமா.
ஆ
நீ தாய் மாமா கிடையாது, சுத்தமான வெறி பிடிச்ச நாய் மாமன்.
அடிங்க ஜென்மத்தை எடுத்துன்னு வந்துட்டு பாரு.
நீ தான் சொல்ல முடியாதான்ட்ட சாதாரணமா எதாண்ட எப்படி வர தெரியுமா?
எங்க? ஆ
எல்லாரும் சாப்பாட்டுக்கு எப்படி போவாங்க? டீசெண்டா நடந்து போவாங்க. ஆனா போன் நடக்கிற மாதிரி இருக்கா
ஏவா ஏவா எங்க வீட்டுப்பா? ஏவா பெரிய
இதா அப்படியா?
எப்படியா
ஆனா குலதாசி மாரி இருக்கிற மாதிரி வெளியில போனான்னு வச்சுக்கா, எத்தனை மாசம்? எட்டாவது மாசம் முடிஞ்சு ஒன்பது மாசமா
போடா, ஒன்பது போட.
ஏய், உன் பேருனா இவன் பேருனா?
ஐயா,
என் பேர் மான்விங்க.
என்னுடைய பேர் தேன்மொழிங்க.
மானே
என்ன
தேனே.
அப்படியே கையில ஊத்துங்க, அப்படியே வெயிச்ச
அப்பப்போ இதுக்குன்னே வந்துடுற.
நீ நக்கத்துல பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியும்.
மானே தேனே,
என்ன
ஐயா,
மலரை தேடி வண்டி எதற்காக வருகிறது?
அந்த தேனை ருசி பார்க்க வரும்.
சபாஷ்! இனிப்பை தேடி எறும்பு எதற்காக வருகிறது?
அந்த இனிப்பை ருசி பார்க்க தான் வரும்.
உங்கள் இருவரையும் தேடி நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
ஏன் வந்தீங்க?
எதற்காக வந்திருக்கிறீங்க?
என்னடி சிரிக்கிறா?
என்னங்க
ஆக்கிங் பாக்கிங் பண்ணலாம் தான்
அக்கிங் பாத்தீங்க அப்படிதான் எங்களுக்கு தெரியாதுங்க.
பாத்தீங்க?
தெரியாதே.
தெரியாது,
தெரியாது.
சிலை மேல
அதுவும் தெரியாதுங்க.
ஞாம் ஞாம் ஞாம்
என்னம்மா
ஐயா, நீங்க சொல்வது எனக்கு இருவருக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
ஓலை வேட்டலாண்டியே.
மரமேறியா?
என்னது மரம் ஏரியாவா?
மரமேறியான்னு கேட்டேன்.
ஆ,
நீங்க மரமேறி தானே? எங்க ஊரு ஏரியில பத்து பனை மரம் இருக்குது. எனக்கு ஓலை அர்ஜென்ட்டா தேவை, வெட்டி குடுத்துட்டு வாயா.
உன்னை ஓலை வெட்டலான்னு பார்த்தா நீ என்ன ஓலை வெட்டுறதுக்கு கூப்பிடுற? இதோ போகடியாமா,
என்ன
என்னத்த போங்கடி அம்மா,
நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப மோசக்காரியாக்குறீங்க.
என்ன மோசக்காரி?
என்ன போய் அவ்வளோ உயரம் பனை மரத்துல யார் சொல்றீங்க?
ஏன் ஏறடா என்ன தவறு இதுல?
நான் இங்க ஏறலான்னு வந்து
எங்க
எங்க ஏறலான்னு பாக்குறீங்க?
ஆ
பின்னாடி ரெண்டு மரம் சோக்காக்குதே, எங்க ஏறலான்னு.
ஆமா ஆமா, அவ பண்ண மரம், நான் தென்னை மரம். எங்க மேல ஏறலான்னு வந்துட்டியா?
பனை மரத்தை விட தென்னை மரத்துல தான் நல்லா சௌகரியமா ஏறலாம்.
ஆ
கிட்டே வராதீங்க.
சலோ,
என்ன
என்ன
சுற்றி வளைத்து பேச விரும்பவில்லை.
விரும்பவில்லை?
வாங்க.
I love you.
அந்த வார்த்தை பேச எங்களுக்கு பிடிக்காது,
Come on quick, only one kiss.
கொடுக்க முடியாது.
ஏன் என்ன ரொம்ப கஷ்டம் இல்லை, அது ரொம்ப ஈஸி தான்.
ஆ
சலோ,
என்ன
என்னங்க
சின்னது முகத்தழகி, சிரித்தால் பேச்சழகி, ஏன் சுரக்கும் இதழகி, இப்படி உங்களுடைய அழகை வர்ணித்துக் கொண்டே போகலாம்.
ஆ என்ன
சலோ, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
மொத்தமா மொத்தம்ல எங்க இருவரையில கொடுக்கவே முடியாதுங்க.
பாப்பா, கனியடை ஏறிய சுளையும் முற்றல், கையடை ஏறிய பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பகலடி ஏறிய குலை நனி பசு புளியும் பாலும் தென்னை நல்கிய குளிர்ந்த நீரும் இவைகளை சுவைத்திடல் சுவையே எனினோ
என்னப்பா
என்னோ
என்னோ
மானே
என்ன
தேனே.
ஊத்துறாப்பா,
இன்னும் மோட்டரே போடலாதான் அடி ஜில்லுன்னு எப்படி உங்க ரெண்டு பேர் உதட்டும் நல்லா சொய்ப்பாகுது.
ஆ
அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அந்த சொய்ப்பாகிற உதட்டுல ரெண்டு பேரும் குடு குடு குடுன்னு ஓடியாந்து
உதட்டல முடியாது.
முடியாது.
உம்மா உம்மா அம்மா
ஆ
ஐயா முத்தம் தானே, நான் தரேன் வாங்க, தரேன் வா. முத்தம் தானே தரங்க.
ஐயோ,
சிரிக்காதடா சீர்கட்ட பையா.
நீ குடுக்குறன்னு சொல்லிட்டியாங்க அடியா, எனக்கு வேக்க வேக்கமா வேக்க வேக்கமா வருது.
ஆ வரும் வரும் வெக்கம்.
ஆமா வெக்கப்படுற நானே வெக்கப்படல, நீ எதுக்கு வெக்கப்படுற?
இந்த என்ன மாதிரி அறியாத பசங்களுக்கெல்லாம் வெக்கம் வருது
ஆ
ஆமா ஆமா முத்தம் தானே, கிட்ட வா தர, கிட்ட வா.
அம்மா. ஏ நீ கொஞ்சம் நீ வரணும் நானும்.
சரி நானும் வரேன்.
ஆ
நீ வா, நீ வாயா. ஐயோ என்னடி இது? எப்பா திருப்பி நக்க, திருப்பி நக்கு. ஐயோயோ இவனா எப்படி சொன்னாலும் நக்கறானே.
ஆ
எப்பா நீ மட்டும்தான் இப்படி இருக்கிறியா, இல்ல உன் குடும்பத்துல எல்லாரும் இப்படித்தான் இருக்கிறாங்களா?
எங்க வம்சமே அப்படிதான், பரம்பரை பரம்பரையா நாங்க தேவையால் தான்.
உங்க தாத்தாலாம் கூட ஏன்டாப்பா இந்த ஜென்மம் உங்களுக்கு?
ஆ சலா வாங்க.
என்ன என்ன துப்பல் எச்சில் அத
நீ கோபப்பட்டு துப்பினாய தொப்பால், அதில் இருந்து சிந்தியதே எச்சில், அத சுவைத்து பார்த்தேன். எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி இருந்தது?
ஸ்வீட் கடை போய் குலாப் ஜாமுன் கேட்கணும்.
என்னது குலோப் ஜாம்
குலாப் ஜாம். ஆ குலாப் பண்றது எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
நல்லா குண்டா.
எங்க இருக்குது?
ஏ அறிவு கெட்ட கம்நாட்டி, புத்தி இல்லாத கம்நாட்டி, எங்கன்னா அடங்க அதுங்கதான் அறியா காச உடனே முரட்டுத்தனமா அப்படியே பண்ண எப்படி அது?
யாருகிட்ட
கொஞ்சம் பக்குவமா டீல் பண்ணாதானே நம்ம லைனுக்கு வர்றோம். அப்பாடம் நம்ம சௌகரியத்துக்கு.
யாருகிட்ட சொல்ற? ஆமா ஆமா, யாருகிட்ட சொல்லிங்கிற?
இந்த பையன் தான், இந்த பையன் அடங்குறதே கிடையாது.
எந்த பையன்? அந்த பையன்கிட்ட ஒழுங்கு மரியாதையா சொல்லி வச்சுடு, தொட்டப்ப கட்ட முடிஞ்சுதான் உனக்கு.
ஆ
இறக்குற பையன், இறந்து வாங்கி தந்த பையன்.
அப்படியா சொல்றா? இல்ல அப்படி அப்படி அடிச்சாதான் அவனுக்கு அரு வரும். நீ இந்த பக்கம் வா.
தாத்தா அந்த பக்கமா வரணுமா?
ஆ ஸ்வீட் கடைக்கு போய் என்ன என்ன கேட்கணும்?
குலோப் ஜாம் கேட்கணும் அப்படியே சொல்லிட்ட
இந்த பையன் நல்ல பையன், இவன் யாருகிட்ட எப்படி என்ன செய்யணும்னு பார்த்து தான் செய்வான். ஸ்வீட் கடைக்காரர் குலாப் ஜாம் கொடுப்பாரு.
கொடுப்பாரு, குண்டா இருக்கும்.
குலாப் பண்றது எப்படி இருக்கும்? நல்லா குண்.
எப்பா
இந்த பையன் நல்ல பையனா இருக்கணும் பார்த்தேன். ஒண்ணுனா அடங்குதுங்களா, மதிக்குதுங்களா, சொல்ற பேச்சு எதுனா கேக்குதுங்களா?
உன்னாவோட சேர்ந்தது எது உருப்பட்டு வரைக்கும்?
எந்த பையன்? என்னது எந்த பையன்?
இந்த எங்க மாமன்.
யார் சண்முகமா? அவன் உனக்கு முன்ன லக்கடியாச்சா?
ஆடா இறக்குற பையன். இந்த இறக்குற பையன் அடங்க மாட்டானா?
ஆஹா ஆஹா இல்ல ரெண்டு பேருக்குமே புத்திமதி சொல்லணும்.
இந்த வாங்கி தர பையன் அடங்க மாட்டானா? அவங்ககிட்ட சொல்லி வச்சுடு.
வாங்க. குண்டா இருக்கிற குலாப் நமக்கு தேவையில்லை.
தேவையில்லை.
சர்க்கரையில காய்ச்சின ஜீராவை அதுல ஊத்தி கொடுப்போம்.
ஆ
அத உள்ளங்கையில ஊத்தியே
ஊத்தி ஐயோ பாவி ஜெலுக்கு வா.
எவ்வளவு சுவையாக இருக்கோ அதை விட சுவையாக இருக்கிறது உன்னுடைய எச்சில். உன்னுடைய எச்சிலே எவ்வளவு சுவையாக இருக்கிறது உன்னுடைய அங்கங்களை.
அடப்பா.